ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து இன்றைக்கி அம்மாவுடைய வராகி அம்மா சிலை வாங்கியிருக்கிறேன். இன்னும் நானும் பார்க்கல, யாருமே பார்க்கல. எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம், பிரித்து பார்க்கலாமா? இன்றைக்கி வந்து அன்பாக்சிங் பண்ணலான்ட்டு. இது வந்தது வந்து நேற்று வந்துடுச்சு. நான் முந்தா நேற்று எதிர்பார்த்தேன். அதாவது இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி அன்றைக்கி புதன்கிழமை அன்றைக்கி எதிர்பார்த்தேன். அன்றைக்கி வச்சு அம்மாவுக்கு பூஜை பண்ணலான்னு. ஆனால் அன்றைக்கி தான் வர வேண்டியது, கரெக்டாக போட்டது அன்றைக்கி தான் டேட்டு கொடுத்துருந்தாங்க. ஆனால் அன்றைக்கி வரல. மறுநாள் வியாழக்கிழமை வந்தது. வியாழக்கிழமை வந்தது. எனக்கு சரி, நேற்று தேய்பிறை சஷ்டி தான் இருந்தாலும் வந்து அவ்வளோ திருப் திருப்தி இல்லை. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை பிரித்து காட்டலான்றதுக்காக வச்சுருந்தேன். இப்போ பிரித்து பார்த்துடலாமா? ஐயோ, ரொம்ப குட்டியாக இருக்கிறாங்க. பார்த்தீங்களா அம்மாவுடைய சிலை இவ்வளோ குட்டி, எயிட் எம்எம் பண்ணாங்க. அது பார்த்தா இவ்வளோ சின்னதாக இருக்குது. இவ்வளோதான் இருக்குதுங்க சாமி, இவ்வளோதான் இருக்குது. பரவாயில்ல. ஆசைப்பட்ட அம்மாவை வந்து அபிஷேகம் பண்ணோம், முருகருடைய வேல் கூடவே அம்மாவையும் அபிஷேகம் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன். பாருங்கள், யாருக்கெல்லாம் இந்த முகம் வந்து பளிச்சுன்னு தெரியுதுன்னா நல் நல்லா இருக்குது முகம், நல்லா தத்ரூபமாக நல்லா இருக்குது முகம், சூப்பராக வரைஞ்சிருக்கிறாங்க பாருங்கள். நல்லா அப்படியே பின்னாடியும் பாருங்கள், பின்னாடியும் சூப்பராக இருக்குதுங்க. அச்சில் அழகாக வறுத்துருக்குறாங்க, சூப்பராக இருக்கிறாங்க அம்மா. எனக்கு ரொம்ப திருப்தியாக இருக்குது. வராகி அம்மா ரொம்ப அழகாக இருக்கிறாங்க. இதை காட்டணும் காட்டணும்னு நினச்சது தான், இருமா பண்ணணும். அம்மா சின்னதாக இருந்தாலும் ரொம்பவே தத்ரூபமாக அழகாக இருக்கிறாங்க வராகி அம்மா. இன்றைக்கி வெள்ளிக்கிழமை, அவங்கள இன்றைக்கி பிரித்தாச்சு. அவங்களுக்கு ஒரு மனையும் வாங்கிட்டு வந்தேன். நான் அம்மா வந்து கொஞ்சம் பெருசாக இருப்பாங்கன்னு நினச்சேன். அதனால் இன்றைக்கி இந்த மனையும் வாங்கிட்டு வந்தேன் கடையிலேருந்து. இது ஒரு எழுபத்தஞ்சு ரூபா இந்த மனை வாங்கிட்டு வந்தேன். கடைசியாக பார்த்தா அம்மா ரொம்பவும் குட்டியாகவே இருக்கிறாங்களா. பரவாயில்ல, எப்படி இருந்தாலும் அம்மா அம்மா தானே, குட்டியாக இருந்தாலும் பெருசாக இருந்தாலும். சரி, நம்ம அம்மாவை நல்லா குளிப்பாட்டி இன்றைக்கி நார்மலாக குளிப்பாட்டி குங்கும மஞ்சள் வச்சு பூ போட்டு இன்றைக்கி பார்த்துக்கலாம். அதுக்கப்புறமா வந்து நம்ம அபிஷேகம்லாம் பண்ணிக்கலாம். தான் வச்சுருக்கிறேன் நான் புது மனை வாங்கிட்டு வந்ததில் அதில் அம்மாவை வச்சுருக்கிறேன் பாருங்கள். சூப்பராக இருக்கிறாங்க அம்மா. பாருங்கள், வெள்ளிக்கிழமை அதுவும் அம்மா வந்து ஜம்முன்னு உக்காந்துட்டாங்க. நல்ல நெல்லில், சொன்ன நெல்லில் சூப்பராக.
அம்மாவுக்கு வந்து இங்கே பாருங்கள், தேங்காய் நெய் தீபம், அப்புறம் ஐயனுக்கு முருகனுக்கு வந்து வேல் வேலாண்டை வந்து விளக்கு ஏற்றி எல்லாமே சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. சாமி கும்பிட்டு முடித்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நான் எத்தனை முறை சொன்னாலும் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு மேலே பார்க்க மாட்டேறீங்க. கண்டிப்பாக பாருங்கள், எல்லோரும் அந்த பலனை அடையுங்க. அம்மாவுடைய பலன் பயங்கரமான ஒரு பலன் கிடைக்கும். அருளும் ஆசீர்வாதமும் அற்புதமும் நடக்க போகுது எல்லாரோடைய வாழ்க்கையில். யாரெல்லாம் அம்மா வந்து விரும்பி கும்பிட்றீங்களோ நல்லபடியாக நடக்கும். முருகனுடைய வேலு நம்ம அபிஷேகம் பண்ண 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 வேல் பூஜை பண்ண பண்ண அதுவும் பெரிய அற்புதம்லாம் நடக்கும். முருகரு அதாவது சாரி முருகருடைய அதிசயம் வந்து பயங்கரமாக நடக்கும். அது வந்து நான் நிறையவே போட்டிருக்கிறேன். அது இல்லாத என்னுடைய நான் வேல் பூஜை பண்ணும்போதெல்லாம் அந்த நாற்பத்தெட்டு நாள் வேல் பூஜை பண்ணும்போதெல்லாம் நிறையவே வந்து அதிசயங்க. அந்த விளக்குல வந்து அடிக்கடி அடிக்கடிக்கு அந்த விளக்குல வந்து முருகன் வந்து வேல் அம்மாவும் முருகரும் வேல் சேர்ந்த மாதிரி இருக்கும். மேலே வந்து வேல் வந்திருக்கும், கீழே வந்து சூலாயுதமாக இருக்கும். இப்படியே எனக்கு நிறைய என்னுடைய வீடியோஸ் வந்து நாற்பத்தெட்டு நாள் வேல் பூஜை எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த வேலுங்க வந்து வேலும் சூலமும் ரெண்டும் சேர்ந்து வரத்தை நீங்கள் கண்டிப்பாக பார்ப்பீங்க. அதை பார்க்காத இதுன்னா இது ஒரு வீடியோ இவங்கெல்லாம் போடுறாங்க அப்படியே ஒரு அலட்சியப்படுத்துறதுனால அதில் நடக்கிற அற்புதங்கள் யாருக்கும் தெரியலங்க. கண்டிப்பாக பாருங்கள், நிறைய அதிசயங்க அற்புதம் நடக்குது. அதில் இப்போது தேய்பிறை பஞ்சமியில் அன்றைக்கி போட்டது சாமி வந்து சூப்பராக வந்து போனாங்க. அந்த தேய்பிறை பஞ்சமி வீடியோ இன்னும் எடிட் பண்ணல, எடிட் பண்ணி சீக்கிரம் போட சொல்கிறேன் நான். கண்டிப்பாக அதையும் பாருங்கள், செம்மையாக இருக்குதுங்க. சாமி வந்து ஒரு மாதிரி ஒயிட்டாக போயிட்டு போகிறாங்க. அந்த அதிசயம்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். வீடியோவை பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பார்த்தீங்கன்னா தான் தெரியுங்க. வீடியோ நான் போடுறனால ரேவதி வீடியோவான்னு கட் பண்ணிடுறீங்க. நான் இன்றைக்கி திறக்கவே உண்மையை சொல்கிறேன். அப்படி தப்பி தவறி பார்த்தாலும் லைக் போட மாட்டேறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேறீங்க, பல பேருக்கு ஷேர் பண்ணி விட மாட்டேறீங்க. கண்டிப்பாக பண்ணுங்கள். எல்லாருமே நல்லாயிருப்போம். நானும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும், நம்ம எல்லாரும் நல்லா இருக்கணும். நன்றி, வணக்கம்.